கையில வாங்குன பையில போடல, காசு போன இடம் தெரியல, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் UPI டிரான்சாக்ஷன் யூஸ் பண்றவங்க எல்லாம் பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த UPI டிரான்சாக்ஷன் வந்ததுதான் வந்துச்சு. இதுல இருந்து வந்து வெளியே போகும்போது யாருமே பர்ஸ் எடுத்துட்டு போறது இல்ல. UPI டிரான்சாக்ஷன் மூலமாவே நம்மளோட டிரான்சாக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சிடுறோம். இப்ப இந்த ஒரு UPI டிரான்சாக்ஷனை பத்தி ஐஐடி மாணவர்கள் வந்து ஒரு எழுநூத்தி எழு இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர்கிட்ட சர்வே ஒண்ணு நடத்திருக்காங்க. சோ இந்த UPI டிரான்சாக்ஷன் வந்து எப்படி இருக்கு, கம்ஃபர்டபுளா இருக்கா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காங்க. இந்த சர்வே முடிவுகள் தான் பல பேருக்கு அதிர்ச்சியா வந்திருக்கு. இந்த சர்வேல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு சதவீதம் பேர் வந்து இந்த UPI டிரான்சாக்ஷன் வந்து யூஸ் பண்ணும்போது நிறைய பணத்தை எக்ஸ்ட்ரா வந்து செலவு பண்றாங்களாம். அவங்களோட தேவைக்கும் மீறி வந்து அதிகமா வந்து செலவு பண்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் UPI யூஸ் பண்றவங்க எல்லாருமே பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா UPI ஈஸி ஈஸின்னு சொல்லிட்டு எங்களோட பணத்தை எங்களுக்கே தெரியாம ஆட்டையை போடுறீங்களா, இதே மாதிரிதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே நம்ம UPI டிரான்சாக்ஷன் மூலமா எக்ஸ்ட்ரா பணத்தை செலவு பண்றோம் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம UPI டிரான்சாக்ஷன் மூலமா நம்ம பணத்தை வந்து பே பண்ணும்போது நம்ம எது எதுக்கு வந்து பணத்தை கொடுத்தோம், இவ்வளவு பணம் தான் வந்து கொடுத்தோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பேமெண்ட் ஹிஸ்டரியை வந்து எடுத்து வந்து பாத்துக்கலாம். இதே நம்ம கேஷா வந்து செலவு பண்ணும்போது அந்த மாதிரி நமக்கு கணக்கு தெரியவே தெரியாது. ஐநூறு ரூபாய மாத்திரதான் வந்து தெரியும், எந்த இடத்துல நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் நம்ம மண்டைக்கு வந்து நிக்கவே நிக்காது. இதே நம்ம UPI டிரான்சாக்ஷன் மூலமா பே பண்ணோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல எவ்வளவு செலவு பண்ணோம், எதுக்கு செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுத்து பார்க்கும்போது நம்ம மைண்ட்ல வந்து வரும். அதனால இந்த மாதிரி UPI டிரான்சாக்ஷன் யூஸ் பண்றவங்க எல்லாம் வந்து அவங்களோட தேவையை விட அதிகமா செலவு பண்றாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து ஏத்துக்கவே முடியாது. இது யாருக்கு வேணா ஒத்து வரும்னா, சும்மா கையில காசு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு செலவு பண்றேனே தெரியாம செலவு பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வேணா இது ஆப்டா வந்து இருக்கும். ஆனா அவங்களுக்கு கையில காசு வச்சிருந்தாலும் பிரச்சனை தான், இந்த UPI டிரான்சாக்ஷன் மூலமா செலவு பண்ணாலும் பிரச்சனை தான். அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம என்ன தெளிவா இருக்கணும்னா, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த ஒரு பழமொழியை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நம்மளோட பினான்ஸை நம்ம கரெக்டா மேனேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த விஷயத்துக்கும் நம்ம பயப்பட தேவையில்ல. நம்ம கையில கேஷ் இருந்தாலும் அதை கரெக்டா வந்து செலவு பண்ணலாம். அதே மாதிரி UPI டிரான்சாக்ஷன் மூலமா செலவு பண்றதுனால நம்ம ஈஸியா வந்து செலவு பண்ணிக்கலாம். அதனால நம்ம எப்படி நம்மளோட பினான்ஸை மேனேஜ் பண்றதுலதான் இருக்கே தவிர அதை விட்டுட்டு UPI வந்து குறை சொல்ல முடியாது. இந்த ஒரு விஷயத்துல ஒரு சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கடைக்காரவங்கலாம் நிறைய வந்து சேல்ஸ் பண்ணாலும் பணத்தை வந்து வாங்கி போடும்போது அவங்க எது எதுக்கு செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வந்து தெரியாது. இப்ப நம்மளே UPI டிரான்சாக்ஷன் மூலமா பே பண்ண மூலமா அவங்களுக்கு வந்து கிளீனா கணக்கு வந்து தெரியுது, இவ்வளவு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு, இதை நம்ம இந்த இடத்துல வந்து கொடுக்குறோம், அந்த இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே அக்கௌண்ட்ல வந்துறனால கிளீனா வந்து அவங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து தெரியும். அதனால அவங்களுக்கும் ஒரு வகையில ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்றதான் இதை பத்தி வந்து சொல்றாங்க. ஸோ இப்படிலாம் வந்து இருக்கும்போது UPI குறை சொல்றது ரொம்ப தப்புங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே ரெண்டு பக்கம் வந்து இருக்கும். ஒரு டெக்னாலஜின்னு இருந்தா அதுக்கு அட்வான்டேஜஸும் இருக்கும், அதுக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கும். அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்ற விஷயத்துலதான் அது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். இப்ப இந்த UPI டிரான்சாக்ஷன் வந்தவுடனே நம்ம எவ்வளவு காசை வந்து மிச்சம் பண்றோம். முதல்ல நம்ம போய் அண்ணாச்சி கடையில இருபது ரூபா கொடுப்போம், நம்ம பதினெட்டு ரூபாய்க்கு தான் சாமான் வாங்குவோம். மீத ரெண்டு ரூபாய் அவங்க கொடுக்குற மாதிரி சரித்திரமே இருக்காது. அந்த ரெண்டு ரூபாய்க்கு பதிலா என்ன வந்து கொடுப்பாங்கன்னா சாக்லேட் தான் நமக்கு வந்து பொழுதன்னைக்கு கொடுப்பாங்க. ஆனா இந்த UPI டிரான்சாக்ஷன் வந்தவுடனே நம்ம தேவையில்லாத பொருளை வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. பதினெட்டு ரூபானா பதினெட்டு ரூபா மட்டும் பே பண்ணிட்டு போயிட்டே வந்திருப்போம். இதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா டாஃபி பிசினஸே பயங்கரமா வந்து அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த மாதிரி யாருமே சாக்லேட்ஸ் வாங்காதனால அவங்களோட பிசினஸே வந்து லாஸ்ட்ல போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நியூஸ் வந்துச்சு. இது மாதிரி UPI டிரான்சாக்ஷன் மூலமா நம்ம நமக்கே தெரியாம நிறைய பணத்தை சில்லறையா நம்ம வந்து மிச்சம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த UPI டிரான்சாக்ஷன் யூஸ் பண்றதுனால நம்ம நிறைய பணத்தை வந்து செலவு பண்றோம்னு சொல்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.